Hi, good evening to everybody. Welcome to Investment Achievement. Okay, இன்னைக்கு நிஃப்டி வந்து ஒரு நல்ல ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி அப்படின்னு சொல்லலாம். நேற்று எத்தனை பேர் என்ன தப்பு பண்ணீங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இருந்தோம். இன்னைக்கு நல்ல நியூசஸ் எல்லாம் கிடைச்சது. பிஜேபி தான் ஆட்சி அமைக்கிறாங்க, அதனால மார்க்கெட்டை லிஃப்ட் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். இதை நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். பாதுகாப்பான பயணத்திற்கு சீட் பெல்ட் சரியாக போட்டுக்கொள்ளவும் போஸ்ட் போட்டிருந்தேன். இதுக்கு என்ன அர்த்தம்ன்றது புரிஞ்சிருக்கும். நம்ம போட்டது மூணாம் தேதி. மூணாம் தேதியில இருந்து மார்க்கெட்டை என்ன ஒரு வால்டிலிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரிஞ்ச நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். பொறுமையா இருக்கணும். மார்க்கெட்ல வந்து இது மாதிரி ஈவெண்ட் வருதுன்னா மேல கீழே போயிட்டு வரும். நம்ம எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது சில நேரத்துல மார்க்கெட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பேனிக்ல போயிட்டு நம்ம வித்துட்டு வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஃபோமோனா ஃபியர் அவுட் ஆஃப் மிஸ்ஸிங் அப்படின்னுவாங்க. நிறைய பேர் இந்த ஃபோமோல தான் மாட்டுவாங்க. இந்த ஃபோமோனா என்ன அப்படின்றது பல பேருக்கு தெரியாது. இன்னைக்கு வந்து சார்ட்டை பாக்குறோமோ இல்லையோ ஒரு அட்வைஸை கொடுக்குறேன், அதுக்கப்புறம் சார்ட்டை போய் பார்க்கலாம். மார்க்கெட்ல எப்பவுமே வந்து என்ன வரும் அப்படின்னா, ஒண்ணு அவங்க வந்து டிபெண்ட் பண்ணி போறது இந்த நியூஸஸை டிபெண்ட் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடிய நண்பர்களா இருப்பாங்க. அப்போ ஒரு என்ன சொல்றது, புதிய உச்சத்தை தொட்டது அப்படின்னும் போது போய் அந்த இடத்துல தான் மார்க்கெட் வந்து மேல போயிட்டு இருக்கு, இந்த மேல போகும்போது வாங்கக்கூடாது, கீழே வரும்போது தான் வாங்கணும் அப்படின்ட்டு யாருக்கும் புரியாது. மேல போய் வாங்குவாங்க. இங்க மேல போயிட்டு வாங்கிட்டு சும்மா இருக்கிறாங்களா, அது மார்க்கெட் வந்து அடுத்தது ஒரு நியூஸா போடுவாங்க, மார்க்கெட் சரிந்ததுன்னுட்டு. கப்புன்னு என்ன பண்ணுவாங்க, செல் பண்றப்பா தப்பிச்சா போதும் சாமின்னுட்டு செல் அடிப்பாங்க. செல் அடிச்சுட்டு பார்த்த உடனே மார்க்கெட் என்ன ஆகும்னா அது பாட்டுன்னு மேல போயிட்டு இருக்கும். சரி, இப்ப எந்த செக்டார்ல இன்வெஸ்ட் பண்ணலாம்? எஃப்எம்சிஜி. நான் பல முறை படிச்சு படிச்சு சொன்னேன், எஃப்எம்சிஜில ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னுட்டு. எல்லாமே பியூட்டிஃபுல் ரிட்டர்ன்ஸ். இது எல்லாமே என்னுடைய போர்ட்ஃபோலியோல இருக்கிற ஸ்டாக் தான். Hindustan Unilever, Dabur, Glaxo, Marico, DMart, Zydus Wellness, இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஐடிசி கிடிசின்னு போட்டு தள்ளிக்கிட்டு போகலாம். இப்பயும் நீங்க கட்டு போல வாங்கி வைங்க, நல்ல ஒரு மொமெண்டத்துல போகும். And then I T sector, large cap I T sector. See, நான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஆல் டைம் ஹைல தான் இப்படி போய் வாங்கினா வச்சுக்கோங்களாமே. இந்த இடத்துல ஒரு இன்வெஸ்ட் பண்ண, அங்கிருந்து மார்க்கெட் சரிஞ்சு வந்தது, நான் எக்ஸிட் பண்ணனா டிசிஎஸ்ல ஸ்டில் நான் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம்? அப்போ மார்க்கெட் நம்ம இந்த உச்சத்துல வாங்கினாலும் மார்க்கெட் சரிந்து வருதுன்னா அமைதியா இருக்கணும். எவ்வளவு தூரம் சி ஒரு ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தாங்க இந்த மார்க்கெட்ல வந்து சர்வே ஆகிறதுக்கு. ஒண்ணு, ஒரு ஸ்டாக்ல நீங்க என்ட்ரி போயிட்டீங்க, அந்த ஸ்டாக் எவ்வளவு தூரம் மேல போகும் அப்படின்ட்டு தெரியணும். இல்ல நான் இங்கதான் வாங்குறேன் அப்படின்னா அந்த ஸ்டாக் எவ்வளவு தூரம் கீழே வரும் அப்படின்றது தெரியணும். இது ரெண்டுமே தெரியாம யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அப்படின்னு இங்க போய் வாங்கிட்டு அந்த ஸ்டாக் கீழே வரும்போது இங்க வந்து எக்ஸிட் பண்றதோ இல்ல செல் பண்றதோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பை பண்ணி செல் பண்ணி புரோக்கரேஜ் தான் வாழ வைக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
புரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் சார்ட்ல போய் பார்ப்போம். நிஃப்டி அடுத்தது எவ்வளவு தூரத்துக்கு போகும், அண்ட் then bank Nifty என்ன சப்போர்ட் லெவல்ல இருக்கா, I T sectors and then I T sectors எல்லாம் பலமுறை சொல்லியாச்சு. எந்த ஸ்டாக்ல வேணா நீங்க கை வைக்கலாம். இன்ஃபோசிஸை சொல்லியிருப்போம், ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கு வரும் அப்படின்ட்டு ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல த தரேன். அண்ட் then அந்த இடத்துக்கு வந்து லிக்விடிட்டியும் கலெக்ட் பண்ணிட்டு டுவர்ட்ஸ் திரும்புது. அப்போ இது மாதிரி நல்ல நிறுவனங்கள்ல எப்பவுமே எப்போ நம்ம இன்வெஸ்டர்னா இன்வெஸ்டர் கூட கிரைட்டீரியாவை புரிஞ்சுக்குங்க. மார்க்கெட் சரிஞ்சு வந்து இப்படி இருக்குதுன்னா இந்த இடத்துல வாங்குறீங்கன்னா அந்த இடத்துல டைம் அரைக்க தான் செய்யும். அந்த டைம் கொடுக்கணும். அப்போ பிரேக் அவுட் ஆயிட்டு ரீடெஸ்ட் ஆகி போறதுக்கு சம் டைம் இருக்கும், சச் டைம் எடுத்துக்கும். ஒன் இயர் டைம் கொடுங்க. ஒன் இயர் டைம் கொடுத்தீங்கன்னா கூட மினிமம் உங்களுக்கு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் என்னது thirty to forty percentage of returns கிடைக்கும் இந்த பாட்டம் அவுட்ல இருந்து வாங்குறது. பிரேக் அவுட்ன்றது நம்ம இப்படி மேல போயிட்டு இருக்கிற ஸ்டாக்ல உச்சத்துல போய் வாங்குறோம் பிரேக் அவுட் ஆயிட்டு. அப்ப அந்த பிரேக் அவுட் ஃபெயில்ட் ஆயிட்டு இல்ல ஏதோ ஒரு கிரைசிஸ்ல மார்க்கெட் கரெக்ஷன் ஆகுதுன்னா அந்த கரெக்ஷன் எவ்வளவு தூரம் வரும், அந்த இடம் அவர்களும் பேனிக் ஆகாம பொறுமையா இருக்கணும். இது ரெண்டுமே தெரியாம மார்க்கெட்டுக்குள்ளார வரீங்கன்னா தயவு செஞ்சு மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு போயிடுங்க அப்படின்றதான் சொல்லலாம் நண்பர்களே. ஓகே, சார்ட்ல போய் பார்ப்போம் என்னென்ன ஸ்டாக். ரெண்டு ஸ்டாக் இருக்கு. இன்னைக்கு ஒரு பிக்கா எடுத்து கொடுக்குறேன். இதுலயாவது இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்றதுலாம் எனக்கு தெரியாது. இன்வெஸ்ட் பண்ணவங்க என்னுடைய கதவை வந்து லொட்டு லொட்டுன்னு தட்டலா எடுத்தீங்க, வாங்கிட்டேன் லாஸ் ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு. நாங்க செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்ல. Okay, and then Facebook pages and then Telegram பேஜ்ல இல்லாத நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, நேற்று என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து கரெக்டா வந்து எப்போ பன்னெண்டு பத்துக்கு மெசேஜ் போடுறாரு தெரியும். எண்பத்தஞ்சாயிரம் அவரது காலி, என்னோட இது டோட்டலா வைப் ஆயிடுச்சு அப்படின்ட்டு போட்டாரு. ஓகே, வைப் ஆயிடுச்சுன்னு போட்டாரு. நான் அதுக்கு என்னுடைய போர்ட்ஃபோலியோ போடுறேன், அதாவது என்னுடைய அக்கௌண்ட் ஹேண்ட்லிங். இதுல பாத்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ஏழாயிரம் தான் ப்ராஃபிட் இருக்கு. ரெண்டு லட்சத்துக்கு இருந்தது. ஆனா நாங்க சும்மா இருந்தோமா, ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் நேற்று வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் லாஸ். அண்ட் then என்னுடைய லாங் டேர்ம் போர்ட்ஃபோலியோ கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ப்ராஃபிட்ல இருந்தது, கிட்டத்தட்ட அறுபத்தெட்டாயிரம் காலி. அப்போ இன்னைக்கு என்ன நடந்தது? எது இப்போ அந்த பேனிக்ல நான் வித்திருந்தேன்னா அவ்வளவுதான் சுவாகையா. ஒண்ணு நான் வந்து எட்ஜ் பண்ணிருக்கணும். நேற்று வந்து என்னுடைய பிசினஸ் ஷெடியூல்ல வெளியே இருந்ததுனால என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அப்போ நான் அமைதியா விட்டு வேடிக்கை பார்த்தேன். இன்னைக்கு என்ன ஆச்சு? ஆல்மோஸ்ட் பாருங்க, வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ப்ராஃபிட்ல இருந்திருந்து அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல ரெக்கவரி. அண்ட் then இந்த போர்ட்ஃபோலியோல கிட்டத்தட்ட என்ன சொல்றது, வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ப்ராஃபிட்ல இருந்தது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் seventy eight thousand seventy four தௌசண்ட்க்கு மேல ரெக்கவரி. அப்போ நம்ம எக்ஸிட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? சுவாகையா தான்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த ஒரு டெக்னிக்கல்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்கன்னா ஒரு பை எங்க பண்ண போறோம், எங்க செல் பண்ண போறோம், மார்க்கெட் என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்றது கிளியரா தெரிஞ்சிருக்கும். ஓகே, பேங்க் நிஃப்டி நேற்று என்ன பண்ணாங்கன்னா அழகா ஒரு நல்ல ஒரு லார்ஜ் பேரிஷ் கேண்டில் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிட்டேன். நேற்று ஒரு ஷார்ட் அடிச்சிருக்க வேண்டியது, பட் நான் இல்லை, என்ன பண்றது, கடவுளை என்னதான் விழுந்து விழுந்து உடம்ப பூரா என்ன தடவிக்கிட்டு புரண்டு இருந்துச்சாலும் ஒற்றமானதா ஒட்டுன்னுவாங்க. நம்ம கிட்ட நேற்று வேலை பணி நிமித்தம் இல்லாம இருந்துச்சுன்னா போட்டு ஒரு வெளு வெளுத்து வாங்கியிருக்கலாம். ஓகே, நல்ல ஒரு பேனிக் செல்லிங் போட்டாங்க. இந்த ட்ரெண்டிங் ட்ரெண்ட் லைனை உடைக்கிற மாதிரி உடைச்சு ஓப்பன் தான் வந்ததே கண்டி க்ளோஸ் வரல. அப்ப இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மேனிஃபிகேஷன் பண்ணிட்டாங்க. மார்க்கெட்டை கீழே விழுற மாதிரி விழ வச்சு எக்ஸிட் பண்ண வச்சுட்டு அந்த பொசிஷனை கவர் பண்ணிட்டு நல்ல ஒரு ரெக்கவரி கேண்டில் உள்ள வச்சாச்சு அப்படின்றத சொல்லலாம். அப்கமிங் டேசஸ்ல மார்க்கெட் வந்து இது வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டா ஆக்ட் ஆகும். Forty six thousand eight hundred அதுக்கு கீழே உடைச்சாதான் பேங்க் நிஃப்டிலாம் செல்லிங் வரும். Next of all Nifty Nifty எந்த ரேஞ்சில் இருக்கு? நிஃப்டி நம்ம கிளீனா சொல்லியிருந்தோம் ஃபேஸ்புக் பேஜ்ல நேற்று, கரடிகளுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காமிச்சிட்டாங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அந்த வெயிட்டிங்க்கு யார் யார் பேஷண்டா வெயிட் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் ரெக்கவர் ஆகி இன்னைக்கு இப்போவே பார்த்தீங்க லைவ்ல என்ன எப்படி ரெக்கவர் ஆச்சுன்னுட்டு. ஓகே, நெக்ஸ்ட் ரெண்டு ஸ்டாக் ஒரு பெயிண்டிங் செக்டார்ல இருக்கிற ஸ்டாக்ஸ், ஒன்று பெர்ஜர் பெயிண்ட், ஒன்று ஏஷியன் பெயிண்ட். ஏஷியன் பெயிண்டை நம்பி பெட் கட்டுங்க அப்படின்றதான் சொல்லுவேன். லார்ஜ் கேப் செக்டார் ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க. Asian Paint, okay, Asian Paint Asian Paint எந்த ரேஞ்சில் இருக்கு? அப்போ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா ஆல் டைம் ஹை. இங்க வாங்கினவங்களுக்கு லாஸ் தான். நான் இங்க தான் என்ட்ரி போட்டேன், அங்க இருந்து மார்க்கெட் கரெக்ஷன் ஆச்சு, இப்போ காஸ்ட் டு காஸ்ட்ல இருக்கு. இப்போ நம்ம எந்த ஜோன் ஒரு சப்போர்ட்டா வச்சுக்கலாம்? கிளீனா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன், அதாவது ஒரு இது வந்து ஒரு லிக்விடிட்டி ஏரியா. இந்த சப்போர்ட்டை வந்து ஸ்ட்ராங்கா மார்க்கெட் ஆக்ட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இங்க இருந்து ஒரு பவுன்ஸ் பேக், இங்க இருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ரேலி வந்ததுன்னா எவ்வளவு தூரம் போகும்? ப்ரீவியஸ் ஹை இந்த ஜோனுக்கு மார்க்கெட் லிஃப்ட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஸ்விங் எடுக்கிறவங்க அப்போ நம்ம என்ட்ரி போக போறது இந்த ஜோன் இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜுக்கு இருக்கு. ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் டார்கெட் இருக்கு. ஸ்டாப் லாஸ் ஸ்டாப் லாஸ் இல்லாம எந்த ட்ரேடுக்குமே போகாதீங்க. போயிட்டு வந்து அடி மட்டும் வாங்காதீங்க. மினிமம் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னா ஃபர்தரா இதை உடச்சி கீழெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள சீப்பர் பிரைஸ்ல கிடைச்சுன்னா you can accumulate பண்ணணும். அந்த ஒரு மென்டல் டிசிப்ளின் இருந்தா தாராளமா நீங்க வந்து ஒரு இன்வெஸ்டரா ஆக்ட் பண்ணலாம். அப்போ வந்து ஒரு ஆறரை பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ஒரு இருபத்தோரு பர்சன்டேஜ் டார்கெட் இருக்கு. இந்த ஸ்டாக்கை தாராளமா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து என்ன சொல்றது, ஒரு கன்சாலிடேட் ஆயிட்டு ஒரு டோஜி டைப் ஆஃப் கேண்டில் வந்து சின்னதா மண்டை வச்சு வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து மூவ் ஆகிறதுக்கு ஹைலி பாசிபிள் இருக்கு அப்படின்றதா சொல்லலாம். And then Berger Paint Berger Paint வந்து ஒரு பாட்டம் அவுட்ல இருக்கு. அதனுடைய லெவல்ஸ் பார்த்துருவோம். Okay, Berger Paint Berger Paint வந்து ஒரு நானூத்தி நாற்பது ரூபாய் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கோங்கன்னு இருக்கோம். இன்னும் நல்லா சொல்லணும்னா இது வந்து ஒரு லிக்விடிட்டியை ஃபார்ம் பண்ணியிருக்கு. மார்க்கெட்ல வந்து ஒரு என்ன சொல்றது, கிளீனா இங்க ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட் பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. மீண்டும் இங்க வந்துட்டு மறுபடியும் பவுன்ஸ் பேக், மறுபடியும் அதே சப்போர்ட்டுக்கு வந்திருக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல தான் போக போறோம். இன்னைக்கு என்ன பிரைஸ்ல இருக்கு? Four hundred and seventy five. Four hundred and seventy ஃபைவ்ல இருந்து நம்ம ஒரு டார்கெட் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துருப்போம். அந்த சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எதனால கொடுத்தோம், எங்க இருக்கு அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட்னு பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் லெவல் ஆஃப் ஹை. அப்போ இங்க ஒரு முப்பத்தோரு பர்சன்டேஜ் இருக்கு. நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு நாலரை பர்சன்டேஜ், சாரி நாலரை இல்லை, கிட்டத்தட்ட இப்போதைக்குல இருந்து ஒரு ஆறரை பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் ஸ்டாப் லாஸ் வச்சுட்டு ஒரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ். இதுலயே வந்து டார்கெட் ஒன் அப்படின்றது பாத்தீங்கன்னா நான் ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபா ஃபர்ஸ்ட்ல ஐநூத்தி ஐம்பது ரூபாவா எஸ் இந்த லெவலுக்கு இந்த ப்ரீவியஸ் ஸ்விங் ஆகி இருக்குங்களா five hundred and twenty six, இதுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் வச்சுக்கோங்க, இது ஒரு செகண்ட் லெவல் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி. மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ஆல் டைம் ஹைல இருந்து நல்ல ஒரு கரெக்ஷன் ஆகி வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு அட்டம் எடுங்க. சி இது ட்ரேடுக்கு போகக்கூடிய நண்பர்கள் இங்க இருந்து ஃபெயில்ட் ஆச்சுன்னா மறுபடியும் மார்க்கெட் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சப்போர்ட் இது வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் இருக்கு. இங்க வந்து ஒரு என்ட்ரி போட்டு ஸ்டாப் லாஸ் வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா மார்க்கெட் ஃபால் ஆச்சுன்னா, இந்த ஸ்டாக் ஃபால் ஆச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது நண்பர்களே. நாங்க செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. பை சொன்னா பை பண்ணிக்காதீங்க, செல் சொன்னா செல் பண்ணிக்காதீங்க. இந்த ரெண்டு ஸ்டாக்ல கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. சி ஐடி செக்டாரை இப்பயும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் சொல்லலாம். ஐடில வந்து ஒரு ஸ்டாக்கை நான் சொல்றேன். என்னுடைய நான் ஒரு சில ஸ்டாக் வச்சிருந்ததை கூட வித்துட்டு ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த ஸ்டாக் மேல ஒரு கண்ணு, ஒரு லார்ஜ் கேப்ல ஒரு வாங்கணும் அப்படின்ட்டு ஏற்கனவே வச்சிருக்கேன். சி மார்க்கெட் வந்து கிளீனா ஒரு ஸ்விங் ஆகி போயிட்டு ஒரு கரெக்ஷன், ஒரு ஸ்விங் ஆகி போயிட்டு ஒரு கரெக்ஷன். நான் இந்த கரெக்ஷன்ல ஒரு வாங்கினோம், நல்லா இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணோம், மறுபடியும் ரீபை பண்ணக்கூடிய வாய்ப்பை தவற விட்டோம். மறுபடியும் மார்க்கெட் என்ன பண்ணுச்சு, ஒரு ஐ போயிட்டு மறுபடியும் ஒரு கரெக்ஷன் வந்தது. இந்த கரெக்ஷன்ல நேற்றுலாம் நம்ம சொல்லியிருந்திருப்போம், எத்தனையோ முறை சொன்னோம், ஒரு லார்ஜ் கேப் ஐடி செக்டாரை கான்சென்ட்ரேட் பண்ணுங்கன்னுட்டு அழகா லிக்விடிட்டியை கலெக்ட் பண்ணிட்டு நிக்கு. இது ஒரு பாட்டம் அவுட், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்ன்றது நல்ல ஒரு பாட்டம் அவுட். இந்த இடத்துல இருந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. இங்க ஒரு என்ட்ரியை போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுங்க. மறுபடியும் மார்க்கெட் வந்து ஒரு ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு ஒரு கரெக்ஷன் வந்ததுன்னா இங்கேயும் வாங்குங்க, ஒரு இறங்க இறங்க வாங்குங்க. பெரிய ஒரு ஸ்கோப் உள்ள நிறுவனம், என்ன சொல்றது, சிப் ப்ரொடக்ஷன் எல்லாம் உள்ள போறாங்க, இதுக்கு வேற மாதிரி ஒரு ஸ்கோப் இருக்கு அப்படின்றதா சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து டிசிஎஸ்ல ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். இதுலயும் ஒரு ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணும்னுட்டு ஒரு ஆசை. அந்த ஆசைக்கு ஒரு அடித்தளமா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என்னவோ போட்டு வச்சிருக்கிறேன். அடுத்த மாதிரி இது மறுபடியும் மறுபடியும் கரெக்ஷன் கட்டத்தளம் வாங்கி கொண்டுதான் இருப்பேன். சி ஒரு நல்ல நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து வாங்குங்க. சும்மா வந்து ஐம்பது ரூபாய் ஸ்டாக்ல வாங்கணும், நூறு ரூபாய் ஸ்டாக்ல வாங்கணும்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. மார்க்கெட் பாருங்க, இங்க இருந்து ஒரு ஐ போச்சுன்னா ஒரு கரெக்ஷன், அந்த கரெக்ஷன் வந்துட்டு மார்க்கெட் என்ன ஆகுது, சைட்வேஸ் ஆயிட்டு மறுபடியும் ஒரு high. Market ups and downs தான் போகும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை போறத நம்ம புரிஞ்சுக்க தெரியலன்னா, டெக்னிக்கல்ஸ் தெரியலன்னா தடுமாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் அனௌன்சியேஷன் சீக்கிரத்துல சொல்றேன். லேர்ன் அண்ட் then earn அப்படின்றதா சொல்லுவோம்.
யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்காதீங்க. மார்க்கெட்ல வந்து முடிவெடுங்க. இது because வந்து உங்களுடைய பணம், நீங்க வந்து கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்த பணத்தை வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னுட்டு வாங்கிட்டு லாஸ் பண்ணிட்டு கண்ணீரும் கம்பளையுமா வெளியே போகாதீங்க நண்பர்களே. பெஸ்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. எனக்கு டைம் இல்லை சார், மார்க்கெட்டை ட்ராக் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லை, எனக்கு வந்து பேனிக் ஆகுறேன், எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுன்னா நீங்க you should go to mutual fund. அதுதான் பெஸ்ட் சேஃபான சேஃபர் சைடா இருக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பன் பாலாஜி ரஞ்சிதா.